ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அக்கா என் கூட ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டு அவளோட ரெசிப்பியை அதைத்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சூப்பரான ஒரு வெங்காய தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ரொம்ப கலர் செவந்து வராமல் லைட்டாக அதை வதக்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப நம்ம வறுத்துட்டோம்னா அது கசக்க ஆரம்பிச்சிரும். ஒரு 15லேருந்து 20 சிகப்பு மிளகாய், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி. உங்கள் காரத்துக்கு தக்கன மிளகாயோட அளவை நீங்கள் மாற்றிக்கலாம். இதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதில் 1 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சது இருக்குது, அதை சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா திரும்பவும் நம்ம இதை வதக்க போகிறோம், அதனால் நம்ம ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு வதங்கின பிறகு இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இதை மட்டும் போட்டு அப்படியே அரைச்சி எடுக்க வேண்டியதான். இப்போ ஒரு கடாயில் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தேவைப்படும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக அரைப்பட்டிருக்கு பாருங்கள். தண்ணி எதுவும் சேர்க்காமல் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது நல்லா அரைச்சதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வதக்க வேண்டியதான். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும், அதுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இதில் காரத்துக்கு திரும்பவும் வந்து நம்ம சாம்பார் தூள் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. அக்காவோட சாம்பார் தூள் கம்மி காரங்கிறதுனால அவங்க கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா கூட திரும்ப சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் இப்போ சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட வேண்டியதான். இது வதக்கிறப்பயே நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து சிம்மில் அடுப்பை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும், அதோட பச்சை வாடையும் போயிருக்கும். நமக்கு சூப்பரான தொக்கு ரெடியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வெல்லம் பிடிச்சா வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எது வேணாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டில் எது வேணாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அக்கா வந்து இந்த வீடியோ அனுப்பணுன்னு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால சரின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அக்காவோட வீடியோவே நான் ஷேர் பண்ணிட்டேன் அப்படியே, ஏன்னா அது மாறாமல் இருக்கணும்னு.
இன்றைக்கி கோலமாவு வாங்கலான்னு சொல்லி வெளில போயிருந்தேன். போனப்போ அப்போ தான் அந்த கடை ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பானையெல்லாம் எடுத்து வச்சு இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்தப்ப இந்த அடுப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டியாக அழகாக இருந்தது. அதனால் இந்த அடுப்பு ஒன்று வாங்கிக்கிட்டேன். தம்புக்காக ஒரு உண்டியல் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தப்ப செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ விளக்கு தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய டிசைன் டிசைனாக இருந்துச்சு. கார்த்திகை தீபத்தப்போ வாங்கிக்கலான்னு விட்டுட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் மாதிரி நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் செடி வைக்கிறதுக்காக. என்ன செடி வைக்க போகிறேன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கே தெரிஞ்சிடும். வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா அதுக்கு வந்து தம்போட உண்டியலுக்கெலாம் பெயிண்ட் பண்ணலாங்கிறதுனால தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தண்ணியில் வந்து நான் போட்டு ஒரு 5-6 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் வெளில எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதில் வந்து ஹோல்ஸ் போடணும். ஏன்னா இதில் ஹோல்ஸ் இருக்காது இல்லையா, இது தொட்டி கிடையாது, இது வந்து பவுல் தான். அந்த பவுலை நான் வாங்கி அதை வந்து செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு டர்க்கி டவலை வந்து ஒரு 4-5 மடித்து நல்லா வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா அது மேலே தான் நம்ம இருந்து இதை கவுத்து வச்சு ஓட்டை போட போகிறோம். அப்போ தான் அது உடையாமல் இருக்கும். அதுக்காக தான் டர்க்கி டவல் யூஸ் பண்ண சொல்கிறேன். இந்த ஸ்க்ரூ ட்ரைவரும் இந்த கரண்டியும் வச்சு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். மத்து எடுத்துகிட்டு வந்தேன், மத்து வேண்டான்னு சொல்லி இந்த கரண்டி யூஸ் பண்ணுறேன். ஏன்னா சுற்றி அழிப்பேன் கையில் இல்லை, அதனால் நான் இதை வச்சு யூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப வேகமாக அடிக்க வேண்டாம், மெல்ல செஞ்சாலே அது ஓட்டை விழ ஆரம்பிச்சிரும். அதே போல் ஸ்க்ரூ ட்ரைவரை நேராக வச்சு அடிக்காமல் சைடால் வச்சுட்டு லைட்டாக அப்படி தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து சின்னதாக ஒரு ஹோல் விழ ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு குட்டியாக ஹோல் விழுந்திருக்குது. அப்படி விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாயிரும். அது பக்கத்து பக்கத்தில் நீங்கள் அப்படியே தட்ட தட்ட உங்களுக்கு எந்த அளவு ஓட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு பெரிய ஹோல்ஸ் தான் போட்டுக்க போகிறேன். ஒரே ஹோல் தான், ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். ஏன்னா தண்ணி வந்து நிற்கக்கூடாது, ஊற்றுனா டக்குன்னு கீழே போயிடணும். அதுக்காக அதுக்கேற்றாப்புல ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஹோல்ஸ் போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு ஓரமாக போட்டுட்டேன், அவ்வளோதானே தவிர ஹோல்ஸ் போட்டுட்டேன். உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மண் பாத்திரத்தில் அழகாக ஓட்டை போட்டுடலாம். இப்போ எல்லாத்துலேயுமே நான் வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுட்டேன். எனக்கு ஒரு பார்சல் வந்திருந்தது. அந்த பார்சலில் என்ன இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். தம்பு தான் வந்து நான் தான் பிரிப்பேன் அப்படின்னு ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே அவன் தான் ஃபஸ்ட்டு பிரித்தான். நான் வந்து கொஞ்சம் கேக்டஸும் சக்குலண்ட்டும் போட்டிருந்தேன். தம்புக்கு அது ரொம்ப பிடிக்கும், அதனால சரின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது எல்லாம் சேர்த்து ஒரே பார்சல் இத்தினூண்டு வந்தோன்னே கொஞ்சம் பயந்துச்சு, என்னடா அப்படின்னு. ஆனால் ஓகே, பிரிக்கிறப்ப தான் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ பாருங்களேன், எப்படி குட்டி குட்டி பார்சலாக பண்ணி அதுக்குள்ளேயே வச்சு அமுக்கி அனுப்பிட்டாங்க. நான் வந்து இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து தம்புக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இது. அவனுக்கு கொஞ்சம் முள் இருக்கிற மாதிரி கேக்டஸ் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் இதில் ரொம்ப முள் இருக்காது, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இது. அதுக்காக தான் இது வாங்கினேன்.
நான் ஆர்டர் பண்ணது எதுவுமே தெரியாது தம்புக்கு. இப்போ ஒவ்வொன்றா அவன் எடுக்கிறப்ப தான் தெரியும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து ஃபேரி கசில் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கேக்டஸ் தான் இது. இதில் முள்ளெல்லாம் இருக்காது, ஆனால் பார்க்குறதுக்கு முள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பெருசாக முள்ளெல்லாம் இல்லை. குட்டி குட்டி பேபிஸ் வந்துருக்கு பாருங்கள், பஞ்சாக வரும். பஞ்சாக வரையில அந்த பாட் ஃபுல்லாக இருக்கிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஹார்ட் வெரைட்டி தான், அதனால் ரொம்ப ஒன்றும் ஆயிருக்காது, வச்சா வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுவும் வந்து ஒரு கேக்டஸ் வெரைட்டி தான். ஆனால் வந்து இதோட பேர் எனக்கு மறந்து போச்சு. இதோட கார்னரில் நுனியில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பூ இருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோஸில் பார்த்தேன். பேர் ஞாபகம் இல்லை, யாருக்காவது பேர் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக லீவ்ஸ் வரும், ஆனால் பஞ்சாக இருக்கும். அந்த வச்சிங்கன்னா அந்த பாட் ஃபுல்லாகவே அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். அந்த மாதிரி வெரைட்டி தான் அது. இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. இது வந்து கேம்ப் ஃபயர்னு. அந்த லீவ்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஃபயர் மாதிரி அந்த கலரில் வரும். ஆனால் இப்போ க்ரீன் கலராக இருக்குது, அப்புறம் சேஞ்ச் ஆகுமோ என்னவோ தெரில. அப்புறம் இது வந்து ஒரு ஜீப்ரா கேக்டஸ்னு. இது வந்து லைன்ஸ் லைன்ஸாக இருக்கும், அப்படியே ஜீப்ராக்கு இருக்கிற மாதிரி. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதனால தான் இதுவும் வாங்கினேன். குட்டியாக இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது நல்லாயிருக்கும் வச்சிங்கன்னா, ஒரு குட்டி பாட்டில் வைக்கிறப்ப ரொம்ப அழகாக வரும். இதில் கீழெல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது, அதனால் வச்சா வந்துடும்னு நினைக்கிறேன். இதுதான் ரொம்ப இலையெல்லாம் கொட்டி போய் பார்க்குறதுக்கே பரிதாபமாக வந்திருக்கு. வச்சா வருமா அப்படின்னு எனக்கு தெரியல, வச்ச பிறகு தான் தெரியும். கிராசுலா அப்படின்னு பேர் அதுக்கு. ஆனால் இலையெல்லாம் கொட்டி போச்சு, கொஞ்சம் தான் இருக்குது இலை அதில். ஆனால் எல்லாம் பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா கவர் பண்ணி அதுக்கு மேலே ஒரு பேப்பர் வச்சு கவர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். லக்ஷ்மி கமல்னு அதில் வந்து குட்டி குட்டியாக அந்த பிளான்ட்ஸ் வரும் பார்த்திங்களா சைடில். இப்போ கூட ஒரு பேபி குட்டியாக வந்திருக்கு சைடில். ரொம்ப நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது ஏற்கனவே ஒரு தடவை வாங்கி எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாமல் விட்டுட்டேன் நான், அதை வீணாயிடுச்சு. இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன் கோல்டன் மாஸ்ன்னு. ஆனால் அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப வீக்காக தான் இருக்கார், வச்சா தான் தெரியும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் ஐவி அப்படின்னு. இதுவும் கொஞ்சம் ட்ரையாக தான் தெரியுது பார்க்குறதுக்கு. வச்சு வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ட்ரையான இதாக தான் தெரியுது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் தான் நான் வாங்கினது. இதெல்லாம் இப்போ வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நார்த் சைட்லேருந்து வருது. அதனால் ஒரு 7-8 டேஸ் ஆகிடுச்சு வர்றதுக்கு. அதனாலேயே இந்த அளவு ட்ரை ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கினா ரொம்ப ஹார்ட் வெரைட்டி மட்டும்தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் இலையெல்லாம் கொட்டி போயிடுது பாருங்கள், அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வாங்கக்கூடாது. ஹோல்ஸ் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதில் எல்லாத்துலேயும் இப்போ வந்து நான் சாயில் போட்டுட்ருக்கேன். போட்டு ஒவ்வொன்றையாக வந்து அதில் வச்சிட்ருக்கிறேன். இதுங்க இருக்கிற குட்டி குட்டி சைஸ்க்கு இந்த மாதிரி குட்டி குட்டி இதில் பவுலில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது எனக்கு வந்து இந்த மாதிரி மண்ணில் செஞ்ச பாட்டில் வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிளாஸ்டிக்கில் வைக்கிறத விட ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இதுதான் வைப்பேன்னு அர்த்தம் கிடையாது, எதில் வேணால் வைப்பேன்.
இது பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இருக்குது. லீவ்ஸ்லாம் ரொம்ப டல்லாயிடுச்சு. இந்த ரூட்ஸ் கூட கொஞ்சம் ட்ரையாக தான் தெரியுது. ஆனால் வச்சுட்டு தண்ணி விட்டு பார்ப்போம் அது எப்படி வருது அப்படின்னு. ஒரு நாள் போச்சுன்னா தெரிஞ்சிடும் நமக்கு ஓரளவு இது வரும் வராது அப்படிங்கிறது. இந்தமாரி வெரைட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக டெய்லி தண்ணி விடணும் அந்த அவசியம்லாம் இருக்காது. வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ், எப்போ ட்ரை ஆகுதோ அப்போ விட்டால் போதும். அதனால் நம்ம வந்து வச்சுக்கிறது ஈஸி தான். ஆனால் அதை பாதுகாக்கணும். இது கொஞ்சம் ரொம்ப ரொம்பவே வீக்காக இருக்குது. பார்ப்போம், வச்சு பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. பாதுகாக்கிறதுனா என்னென்னா, அதிகமாக தண்ணி விடக்கூடாது, அதிகமாக வெயில்லவே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பார்த்து இடம் பார்த்து வச்சு தண்ணி மட்டும் கரெக்டாக விட்டோம்னா நல்லா வந்துடும். ஃபஸ்ட் டைம்லாம் வாங்கினப்ப என்னன்னே தெரியாமல் டெய்லி தண்ணியெல்லாம் விட்டு அதை பாதுகாக்கிறதா நினச்சி அதை அப்படியே வீணாக்கியிருக்கேன். அந்த வேலையெல்லாம் இந்த தடவை செய்யக்கூடாதுன்னு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறேன். பார்ப்போம் இந்த தடவை எப்படி எத்தனை தப்பிக்குது என்கிட்ட இருந்துன்னு. எல்லாத்தையும் இப்போ வந்து பாட்டில் வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் விட்ட பிறகே கொஞ்சம் ஓரளவு எஞ்சிருக்குது, எல்லாமே கொஞ்சம் ஓரளவு எஞ்சிருக்குது. நாளைக்கு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறது. இது நான் வச்சு ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு எல்லாமே. இது மட்டும்தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. மற்றபடி மற்றது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்துருச்சு. இதெல்லாம் பாருங்கள், குட்டி குட்டி பேபிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. 2 டேஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியுது, நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் பாருங்கள், ஓரளவு நல்லா வந்துருச்சு. இதெல்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த கோல்டு மாஸ் மட்டும்தான் எப்படி வரும்னு தெரியல, பார்ப்போம். அதுவும் கொஞ்சம் வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், வாங்கின எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு. இந்த பிளான்ஸில் எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவோட எண்டில் அக்கா அனுப்பின வீடியோவோட ஒரிஜினல் ஆடியோவோட உங்களுக்கு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
தாண்டிட்டு போடல, நவுத்திட்டோம் நவுத்திட்டோம் நவுத்திட்டோம்.
நான் எப்படி நவுத்துவேன்?
அப்படி வச்சுக்கோ.
ம்.
அத்தி சுடுதே.
ம். வெல்லம் போடுங்கப்பா, நாட்டு சக்கரை இருந்தாலும் போடுங்கப்பா, உங்கள் இஷ்டம்ப்பா, எவ்வளோ வேணுமா போட்டுக்கோங்கப்பா. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா. ஐயோ பந்தல் தெரியுதுப்பா, மேலால கிண்டுறேன்ப்பா. ஐயோ தெரியுதுப்பா, திருப்பி சரிப்பா, ஆஃப் பண்ணிக்கோப்பா, அவ்வளோ.